குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன், பொள்ளாச்சியிலிருந்து. சனி பகவான் வக்ரம் அடைகிறார். சனி பகவான் வக்ரத்தால மேச ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சனி எப்போ வக்ரமாகிறார்? ஆனி மாதம் 15ஆம் தேதி 29/6/2024 அன்னைக்கு சனி வக்ரமாகிறார். ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி 15/11/2024, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி சனி வக்ர நிவர்த்தி அடையுது. கிட்டத்தட்ட 4.5 மாதம் சனி வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மேஷத்துக்கு சனி வக்ரமாக இருக்கிறதுனால என்னென்ன பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சனி பகவான் கோச்சாரத்தில் இப்போ மேஷத்துக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இருக்கிறார். லாபத்தில் சனி வர்றது அப்படிங்கிறது மேச ராசிக்கு ஒரு நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலை. அவர் வக்ரமாகும் போது சனி பகவான் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களில் ஏதாவது மாற்றம் வந்துருமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க இங்கே. ஏன்னா சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். சுயதொழில் செய்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்க போகுது. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்படக்கூடிய ஒரு சூழல். அதே போல் நம்ம செய்யக்கூடிய செயல்பாட்டினால நிறைய பாராட்டுகள், அந்த செயலுக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலையும் சொல்கிறது. சமுதாயத்தில் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்களினுடைய நட்பு வட்டம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல நட்பு வட்டம் உண்டு. ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான பெயர் புகழ் அந்தஸ்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த 11ஆம் இடத்து சனி பகவான். என்ன காரியம் செஞ்சாலும் அதில் ஒரு லாபம், ஒரு வெற்றி, ஒரு தாமதமாக கிடைச்சாலும் சீரான வெற்றி, சீரான லாபம் அப்படிங்கிறத சொல்லிடலாம். இது வந்து 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தரக்கூடிய பலன், பொதுவான பலன். ஆனால் இப்போ சனி வக்ரமாகுது. முதல்ல சனி வக்ரம்னா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு தோற்றம், அவ்வளோதான். சனி பேக்வேர்டில் போறாரு அப்படிங்கிறத வக்ரம்னு சொல்கிறோம். ஆனால் ஆக்சுவலாக எந்த கிரகமுமே ரிவர்ஸில் போகாது. இப்போது அது இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ரெண்டு பைக் போயிட்டுருக்கு. ஒன்று 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது, இன்னொரு பைக் 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. அந்த 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற பைக்கு 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற பைக்கை கிராஸ் பண்ணும்போது அந்த 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற பைக்கு பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு தோற்றம், பின்னாடி நகர்ற மாதிரி இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக அது 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா அதனுடைய வேகம் குறைவு, அவ்வளோதான். அப்போது இதுதான் வக்ரமாக தெரியுது. அப்போ 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற பைக்கில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு இவங்க பின்னாடி போகிற மாதிரி தான் தெரியும். அதுதான் வக்ரம். அப்போ நம்ம பூமியில் இருக்கோம். பூமி என்ன பண்ணுது? சனி பகவானை சனியை கடந்து வருது. சனியினுடைய ஸ்பீடு ரொம்ப ஸ்லோ, ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய கிரகம். பூமி அதை கிராஸ் பண்ணி வருது. அப்போ பூமியிலேருந்து நம்ம பார்க்கும்போது சனி பின்னாடி போகிற மாதிரி தெரியுது. அவ்வளோதான் வக்ரம். ஆனால் இங்கே நல்ல ஒரு விஷயத்தை நோட் பண்ணுங்க. இது எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் இப்போ நம்ம சொல்றது வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. என்ன அப்படின்னா, ரெண்டு பைக்கும் பக்கம் பக்கம் போனா தான் ஒரு பைக் வந்து பின்னோக்கி நகர்ற மாதிரி தோணும். அதே விஷயம் சனி பகவான் பூமி கிட்ட வரும்போது தான் வக்ரமாகிறாரு. ஏன்னா கிட்ட வரும்போது அது பின்னோக்கி நகர மாதிரி தெரியும், தொலையா இருக்கும்போது தெரியாது. அப்போ சனி பகவான் பூமிக்கு அருகில் வரக்கூடிய ஒரு காலகட்டம் சனி வக்ரம் அடைகிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ சனியினுடைய ஒளிக்கதிர்கள் பூமிக்கு அதிகமாக விழக்கூடிய காலகட்டம் சனி வக்ரம் அடையக்கூடிய காலகட்டம். ரைட்டா? அப்போ சனியினுடைய பார்வை பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் உள்ளது. அப்போ சனி நின்ற வீட்டை விட பார்த்த வீட்டுக்கு உண்டான பலாபலன்கள்ல சில மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ மேசராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, 11ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால லாபத்தை கன்ஃபார்ம் கொடுப்பார், அதில் மாற்றமே கிடையாது. நினைச்ச காரியம் நினைச்சபடி நடக்கும். என்ன கொஞ்சம் தாமதமாக நடக்கும். 2 முறை வெற்றி கிடைக்கும். நம்ம ஒரு விஷயத்துக்காக ஒரு முயற்சி எடுப்போம், அதில் ஒரு லாபத்தை பார்க்கலாம்னு நினைப்போம், அதில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை பார்ப்பீங்க. ஸ்ட்ரகிள்ஸ் இல்லாமல் சனி கொடுக்காது. அதில் இருக்கக்கூடிய படிப்பினைகளை கொடுத்துட்டு தான் உங்களுக்கு கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். நிறைய ஸ்ட்ரகிள்ஸை பார்ப்பீங்க. இந்த சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டம் நம்ம போட்ட உழைப்புக்கு மேலே 2 மடங்கு லாபம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் அங்கே ஒரு விஷயம் அங்கே சொல்லுது. அதே போல மூத்த சகோதரம் சித்தப்பா அப்படிங்கிற உறவு உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு போக்கோட பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க. அவங்களுடைய எண்ணங்களை உங்ககிட்ட திணிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. நான் சொல்றதுதான் சரின்னு உங்ககிட்ட வாதாடவும் செய்வாங்க. சரிப்பா நீங்க சொல்றதான் சரி அப்படின்ட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போயிடணும். சரிங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த என்னென்ன உறவு இந்த வேலையை செய்ய போகுதுன்னா, சித்தப்பா, மூத்த சகோதரம், பாலிய நண்பர்கள் 3 பேருமே அவங்களுடைய கருத்துக்களை திணிக்க ட்ரை பண்ணுவாங்க. அவங்க சொல்ற மாதிரி நீங்க நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அது சனி வக்ர காலத்தில் அது நடக்கும். சரிப்பா நீ சொல்றதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்றதையே செய்யறேன்னு சொல்லி போட்டு உங்க மனசுக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை செஞ்சுட்டு போயிடுங்க. ரைட்டா? ஓகே. லாபம் உண்டு, வெற்றி உண்டு. சனி 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த லாப மேன்மைகளை குறைக்க மாட்டார். என்ன கொஞ்சம் தாமதப்படுத்துவார், ஆனால் கிடைச்சிரும், ஆனால் கிடைச்சிரும். ஓகே.
அடுத்ததாக சனியினுடைய பார்வை உங்கள் ராசிக்கே இருக்கு. சனி மூணாம் பார்வையும் உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போது உங்களுடைய வேலைகளை செய்வதற்கு அதிக முக்கியத்துவம் தருவீர்கள். ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் தருவீங்க. உங்களை பற்றின சிந்தனை அதிகரிக்கும். உங்களை எப்படி டெவலப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தில் யோசிப்பீங்க. ஆனால் ஒருத்தர் உங்ககிட்ட வேலை வாங்கிட முடியாது. அவங்க என்ன சொன்னாலும் நம்ம செய்ய போகிறது கிடையாது. அவங்க என்ன சொன்னாலும் செய்ய போகிறது கிடையாது. நம்மளுக்கே தெரியும், நம்ம இதுதான் பண்ணோம்னா இதெல்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். சரிங்களா? அப்போ அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவீங்க. உங்களுடைய கேரக்டரிஸ்டிக்கில், உங்களுடைய குணநலன்களில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். உங்களுடைய சிந்தனைகளில் நிறைய மாற்றம் ஏற்படும். அது என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி, அடுத்த கட்ட குறிக்கோள் என்ன அப்படிங்கிறத நோக்கி ஓட வைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு சில நேரங்களில் வேலை வாய்ப்பை இழந்தவர்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதே போல் குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் நடப்பதற்கும் வாய்ப்புகளை சொல்கிறது. கொஞ்சம் தட்டி தட்டி போய் அதுக்கப்புறம் கடைசியாக ஃபைனல் ஆகும். சரிங்களா? ஃபைனல் ஆகாமல் போகாது. திருமணம் வயது இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் நடக்கும். காது குத்து அந்த அமைப்பு இருந்ததுன்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா பூ பெய்தல் போன்ற வயது இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள் இருக்காங்கன்னா பூ பெய்தற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. ஸோ இதெல்லாமே நல்ல அமைப்பு தான். சில நபர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக வீடு நிலம் மாறி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. இது எல்லாமே சொல்லுது. அதே போல் ஐந்தாம் பாவத்துக்கு சனியினுடைய பார்வை, வக்ர பார்வை இருக்கு. நல்லா பாருங்க, சொல்றதே சொல்றோம், வக்ர பார்வை. ஐந்தாம் இடத்துக்கு சனியினுடைய வக்ர பார்வை இருக்குது. குழந்தைகளுடைய உடல் நலன்லாம் கொஞ்சம் அக்கறை வேணுங்க, கண்டிப்பா வேணும். அதே போல குழந்தைக்காக சில மருத்துவ செலவுகள் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த காலகட்டம் செய்யலாம், கண்டிப்பா செய்யலாம். அதே போல குழந்தைகளுடைய தனிப்பட்ட திறமைகளை வளர்ப்பதற்குண்டான வேலைகளை இந்த காலகட்டம் செய்யலாம். கண்டிப்பா அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அவங்களுக்கு. அதே போல் உங்களுடைய திட்டம், உங்களுடைய சிந்தனை, செயல் எல்லாமே ரொம்ப நேர்த்தியாக தீர்க்கமாக இருக்கும். சரிங்களா? எல்லாத்தையும் லாஸ்ட் மினிட்ல கொண்டு போய் உங்களுடைய பிளானிங்கை எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. இது எப்படி நடக்கும் எப்படி முடியும்னே தெரியாது, அந்த அளவுக்கு பரபரப்பாக இருக்கும். கடைசியில் பார்த்தா அது நம்மளுக்கு சாதகமாக நடந்துடும். அந்த அளவுக்கு உங்களுடைய மனது, உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய திட்டம் வேலை செய்யும். லாஸ்ட் மினிட்ல வெற்றி. என்னன்னா நம்மளுக்கு தேவையான வெற்றிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, அதற்கு தகுந்தவாறான ஒரு நண்பர்களுடைய பழக்க வழக்கம், அதற்கு தகுந்தவாறியான ஒரு சூழல் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. 11ஆம் இடத்துல சனி இருந்து 5ஆம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது இது நல்ல ஒரு சூழலை தான் சொல்லுது. என்ன, நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்மளுடைய சிந்தனை எதுவோ, நம்மளுடைய திட்டம் எதுவோ, அதில் ஸ்டிக்காக நின்றுவோம். பிடிவாதம் காட்டுவோம். அதில் இப்படி தான் பண்ணுவேன், இதை தான் செய்வேன் அப்படிங்கிற கொஞ்சம் பிடிவாதம் காட்டுவோம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. குழந்தைகள் உங்ககிட்ட உங்கள் பேச்சை கேட்காது இந்த காலகட்டம். நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு சொல்லிட்டு உங்கள் குழந்தைகள் இருப்பாங்க. ஸோ அதுலேயும் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. காதல் விவகாரங்கள் சற்று வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது சனி வக்ரமாக இருக்கும்போது. அடுத்ததாக சனி 8ஆம் இடத்தை பார்க்குறார். சனி 8ஆம் இடத்தை பார்க்குறது அப்படிங்கிறது என்ன சொல்லலாம்? 8ஆம் இடத்துக்கு சனி பார்வை கிடைக்கிது அப்படிங்கும்போது கொஞ்சம் வருமானம் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சேமிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அதே போல் உடல்நல கோளாறு ஒன்றுமே இருக்காது உடம்புல, ஆனால் ஏதாவது இருக்கிற மாதிரியான ஒரு பயம் பதட்டம் வரும். அதுக்காக மருத்துவ செலவுகளும் செய்வீங்க. சில பேர்த்துக்கு வயிறு சம்பந்தமான ரோகம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு லாபம் எந்த அளவுக்கு இருக்குதோ அதே போல் கொஞ்சம் நஷ்டமும் இருக்குது. என்னென்னா புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனா நஷ்டம் வரும், அவ்வளோதான். புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனா நஷ்டம் வரும் அப்படிங்கிறத சொல்லுது. முடிஞ்ச அளவுக்கு வெளியூர் வெளிமாநில பயணங்களை, தொலைதூர பயணங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு கர்மகாரியம் செய்கிறதோ, இல்லை நீங்கள் ஏதாவது கர்மகாரியத்தில் கலந்துட்டு வர்றதோ, அங்கே ஏதாவது சீர்முறைகள் எல்லாம் செய்கிறதுக்குண்டான ஒரு சூழலோ ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. சரிங்களா? ஓகே. இந்த 8ஆம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை இருக்கிறது கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது. இதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நம்ம நினைக்கவே இல்லை, அப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அதை சரி செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இதற்கு சப்போர்ட்டாக ராகு 12ஆம் இடத்துலையும் கேது 6ஆம் இடத்துல இருந்தும் சனி கொடுக்கக்கூடிய நல்ல பலனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. குரு பகவானுமே 2ஆம் இடத்துல இருக்கிறாங்க. மேஷத்துக்கு இது அருமையான கோச்சாரம். சனி வக்ரமாகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனியினுடைய தச புத்தி அந்தரம் அல்லது சனியினுடைய நட்சத்திரங்களான பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் கிரகங்கள் நின்று தசாபுத்தி நடத்தினாலும் சனியினுடைய தசாபுத்தி அந்தரமே நடந்தாலும் இது கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தி வரும். தெளிவாக அதை உள்வாங்கிக்கோங்க. ஓகே, இப்போ அந்த சனி வக்ரமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் அதனால் பிரச்சனைகள் இருக்குதுன்னு ஃபீல் பண்ண அப்படின்னா சிம்பிள், பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் இருக்கக்கூடிய கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை மட்டும் போக வேண்டாம். மற்ற எந்த நாள் வேணாலும் போகலாம். சனி பகவானுக்கு ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சால் தயிர் எள்ளு கலந்த சாதம் சனி பகவானுக்கு படைச்சு மற்ற கூட இருக்கக்கூடிய வெளியில் இருக்கக்கூடிய அந்த பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு வரலாம். மேசராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர பலன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல ஏற்ற மிகுந்த பலனாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.